இதே ஆம்பூர்ல நீங்க பாத்தீங்கன்னா கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னால பயங்கர ஆயுதங்கள், துப்பாக்கிகள், பெரிய வாள் போன்றவை ஒரு நபர் பிடிபடுகிறார், ஒரு இஸ்லாமியர் பிடிபடுகிறார். அவர் பிடிபட்ட கையோட பாத்தீங்கன்னா அதற்கு பிறகு வேலூர்ல அவரை தொடர்ச்சியாக இன்னும் இரண்டு பேரை கைது செய்யறாங்க. அப்ப இந்த பிடிபட்ட இந்த துப்பாக்கிகள், இந்த வாள் போன்றவை எதற்காக கைப்பற்றப்பட்டது, இவர் எதற்காக அதை வைத்திருந்தார், இவருக்கு பின்னணியில யார் இருக்கிறார், இந்த பயங்கரவாதத்தினுடைய வேர்கள் எதுவரை செல்கிறது என்று காவல்துறை இந்த தேதி வரை சொல்லல. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நாங்கள் மக்களிடத்தில் பேசிட்டோம், ஊடகங்களிடத்தில் பேசிட்டோம். ஆனா காவல்துறை அதை மறைத்துக் கொண்டிருக்கிறது. பல பெரிய தீவிரவாதிகளை எல்லாம் நாங்கள் பிடித்தோம் என்று சொல்லக்கூடியவர்கள் ஆம்பூர்ல ஒரு பயங்கரவாதத்தினுடைய முகாம் நடக்கிறதா, ஆம்பூரில் இவ்வளவு பெரிய ஆயுதங்களும் துப்பாக்கிகளும் கைப்பற்றப்பட்டிருக்கிறது என்றால் அந்த ஆம்பூரில் பிடிபடப்பட்ட அந்த நபர் யார், அந்த நபருக்கு பின்னணியில் யார் இருக்கிறார்கள்? அப்ப ஆம்பூர்ல இஸ்லாமிய குழுக்கள் என்று இங்கு தீவிரவாதத்தை ஏதாவது செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்களா? அப்படி நடந்தால் பெரும்பான்மை இஸ்லாமிய மக்கள் எவ்வாறு பாதிக்கப்படுவார்கள் என்பதையெல்லாம் நாங்கள் கவலைப்படுகிறோம். ஆனா காவல்துறைக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா அதை நடவடிக்கை எடுத்தா உடனடியா திமுகவுடைய இஸ்லாமிய வாக்கு வங்கி பறிபோகும் என்பதனால காவல்துறை செயலிழந்து போய் நிற்கிறது, கைகட்டி கொண்டு நிற்கிறது, திமுகவுடைய ஏவல் துறையாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதனால இஸ்லாமியர்கள் உணர்வு பூர்வமாக வளர்ச்சியை நோக்கி சிந்திக்க வேண்டும் என்று நாங்கள் முன்னெடுக்கிறோம்.